மேல்புறம் அருகே திருமண செயலி மூலம் வரன் தேடிய பெண்ணிடம் நான்கு புள்ளி தொன்னூற்று நான்கு லட்சம் ரூபாய் மோசடி. கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் அருகேயுள்ள தேவிகோடு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதான பெண் ஒருவர் திருமணத்திற்காக ஆன்லைன் செயலியில் தனது சுயவிவரங்களை பதிவேற்றம் செய்துள்ளார். இதை பார்த்த நபர் ஒருவர் தான் நியூசிலாந்து நாட்டில் இருந்து பேசுவதாக கூறி அந்த பெண்ணிடம் அறிமுகமாகியுள்ளார். மேலும் அவர் திருமணத்திற்கு சம்மதமும் தெரிவித்துள்ளார். இதை நம்பிய பெண்ணும் அவரிடம் சகஜமாக பேசி வந்துள்ளார். இதற்கிடையே கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அந்த நபர் பெண்ணை சந்தித்து பேச இந்தியாவுக்கு வருவதாக கூறியுள்ளார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த அந்த பெண் வெளிநாட்டு மாப்பிள்ளையை பார்க்க ஆவலுடன் காத்திருந்தார். இந்த நிலையில் அந்த பெண்ணிற்கு நேற்று முன்தினம் செல்போனில் ஒரு அழைப்பு ஒன்று வந்துள்ளது. அதில் விமான நிலைய அதிகாரி போன்று ஹிந்தி மொழியில் பேசிய பெண் ஒருவர், வெளிநாட்டில் இருந்து வந்த குறிப்பிட்ட அந்த நபர் அதிக பணம் எடுத்து கொண்டு வந்துள்ளதாகவும், விமான நிலையத்தில் இருந்து அவரை வெளியே விட வேண்டும் என்றால் ஐந்து லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளார். இதனை உண்மை என நம்பிய அந்த பெண் நான்கு புள்ளி தொன்னூற்று நான்கு லட்சம் ரூபாயை குறிப்பிட்ட ஒரு வங்கி கணக்குக்கு அனுப்பியுள்ளார். பின்னர் நேற்று காலையில் அந்த பெண்ணிற்கு மீண்டும் ஒரு அழைப்பு வந்துள்ளது. அப்போது பேசிய நபர் மேலும் ஐந்து லட்சம் ரூபாய் செலுத்தினால்தான் அந்த நபரை விட முடியும் எனவும் கூறினார். இதனால் சந்தேகமடைந்த பெண் வேறு பணம் ஒன்றும் தன்னிடம் இல்லை என கூறியுள்ளார். மேலும் அதன் பிறகு வெளிநாட்டு மாப்பிள்ளையையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அப்போதுதான் வெளிநாட்டு மாப்பிள்ளை என கூறி நூதன முறையில் பண மோசடி செய்தது அவருக்கு தெரியவந்தது. இதுகுறித்து அந்த பெண் போலீஸ் சூப்பிரண்டு ஸ்டாலினை தொடர்பு கொண்டு பண மோசடி குறித்து நடந்த விவரத்தை கூறியுள்ளார். உடனே இதுகுறித்து விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க அவர் சைபர் கிரைம் போலீசாருக்கு உத்தரவிட்டார். அதன் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். திருமண செயலி மூலம் வரன் தேடிய பெண்ணிடம் நான்கு புள்ளி தொன்னூற்று நான்கு லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.